நல்லா வந்துருக்கலாம். ஆயா எடுத்துக்க வாத்துக்கறி, வாத்துக்கறி அது சும்மா சப்பி சாப்பிடு.
இந்தா மை நாங்களும் சாப்பிட்டோம்.
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, என்ன மீனா படத்துக்கு போயிருந்தப்போ போட்டிருந்த காஸ்டியூமே இப்போ நீ போட்டிருக்க அப்படின்னு நினைப்பீங்க. ஏன்னா ஒரே நாளில் எடுத்த வீடியோ தான் இந்த வீடியோ.
ம்
படத்துக்கு போயிட்டு வந்த வீடியோ நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இது வந்து நம்ம வந்து K F C போக போகிற வீடியோ. இன்னைக்கு நம்ம வந்து முதல் முறையாக K F C போக போகிறோம்.
ம்
ஆல்ரெடி நம்ம போயிட்டு வந்துட்டோம். போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம இன்டர்வியூ எடுக்கிறோம். எங்களுக்கு K F C யார் கூட்டு போக போகிறாங்க அப்படின்னா பிரீத்தா தான் கூட்டு போக போகிறாங்க.
போயிட்டு
அவங்க தான் எங்களுக்கு ட்ரீட்டு வைக்க போகிறாங்க. ஏன் அப்படின்னா திடீர்னு என்ன அப்படின்னா அவங்க பிறந்தநாளுக்கு நாங்கள் வந்து போகலை, அதனால ட்ரீட் வைக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால பிறந்தநாள் ட்ரீட்டை வந்து பிறந்தநாள் முடிஞ்சு ஒரு மாதம் கழிச்சு நம்மளுக்கு இன்றைக்கி வந்து வைக்கிறாங்க. அதனால இன்னைக்கு அவங்க ட்ரீட் அப்படிங்கிறதுனால நம்ம K F C வந்து போக போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா,
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தம்பி வந்து என் கூட வரேன்னு சொல்லி வந்துட்டான். என்ன மீனா K F C போகிறதுல ஒரு விளாகா அப்படின்னு நினைப்பீங்க. ஏன்னா நான் வந்து கேஎஃப்சிலாம் போனது கிடையாது. நம்ம அங்கே மா அது சாப்பிட்டதும் கிடையாது. ஃபஸ்ட் டைம் நான் வந்து போக போகிறேன். ரெண்டாவது நம்ம தாய் கிழவி மூவி ஷூட்டிங்க்கெலாம் போயிட்டு அந்த வழியாக தான் வருவோம். வரும்போதெல்லாம் நான் சொல்லுவேன், என்னைக்காச்சும் இந்த கடையில் உட்காந்து சாப்பிடணும், என்னைக்காச்சும் இந்த கடையில் உட்காந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருப்பேன். அந்த கனவை வந்து நான் வந்து இன்னைக்கு என்னோட கனவு வந்து என்னோட என்னோட கனவை வந்து நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
நிறைவேற்றி நிறைவேற்றியாச்சு, நடந்துருச்சு.
நல்லா இருந்துச்சு. வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தோம். அங்கே என்னென்னலாம் நடந்தது அப்படின்றத வீடியோவை எடுத்திருக்கோம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. நம்ம வந்து K F C வந்து கிளம்பிட்டோம். ஏங்க இப்போ நம்ம வந்து K F C வந்து வந்துட்டோம். K F C நம்ம வந்து வந்துட்டோம். பொய் பொய் வெக்கமா வெக்கமா இருக்குங்கிறாரு, பயமா இருக்குங்கிறாரு.
ஏய் சும்மா சொல்லிக்கிட்டு
சரி போலாமா? முதல் முறையாக போறோம் உள்ள. வந்ததே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு போலான்னு சொல்லிட்டு வந்துட்டோம். வந்துட்டு என்ன சாப்பிடுறது என்ன ஏதுன்னே தெரியல.
என்ன திங்கிறதுன்னு தெரியல.
அதனால நீ ஆர்டர் பண்ண நான் ஆர்டர் பண்ணுன்ட்டு வாக்குவாதம் பண்ணிட்டு உட்காந்துருக்கோம்.
பாப்பா எனக்கு ரெண்டு டீ ஒன்று, எனக்கு ஒரு டீ, எனக்கு நல்லா இஞ்சி டீ ஒன்று.
ரெண்டு டீயா இஞ்சி டீ கேக்குறாரு.
எனக்கு ஒரு டீ வேணும்.
உங்களுக்கு என்ன வேணும்? ஆ உங்களுக்கு என்ன? மாசம் இதெல்லாம் வெளியே சொன்னா சிரிச்சு போடுவாங்க. கோயம்புத்தூர்ல எல்லாம் மிஷின் மாதிரி இருக்கும், அதுலயே நம்ம எல்லாம் சொல்லிட்டு வந்துடலாம்.
என்ன காம்போ?
சரி, இதான் அந்த சைடில் அந்த ஃபைவ் டபுள் நைன் இருக்குல்ல,
ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா காம்போ ஆஃபர் எதுவும் போட்டிருக்காங்களான்னு பாத்துட்டு இருக்காங்க.
இங்கே வந்து உட்காந்துக்கிட்டே இருந்தோம்னா அப்புறம் வாங்க முடியாது. எனக்கு வேறு பசிக்குது.
நான் ரொம்ப நாளா ஆசைப்பட்டது இப்ப கொஞ்ச நேரத்துல என் கையில வந்து கிடைக்க போகுது.
நம்மது இல்லை, இன்னும் வரல.
வரலையா? இப்படிலாம் நோஸ் கட் பண்ணக்கூடாது சரியா? வீடியோ எடுத்துட்டு இருக்கப்பனாச்சும் நம்மளோட தான் பரவாயில்ல அப்படின்னு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும் சொல்லி. வந்துருச்சா? ஏய் வந்துருச்சு.
அவன் அவன் வேற தான் வாங்கினான்.
தண்ணி பாட்டில் கூட கொடுக்க மாட்டாங்களா? என்ன வச்சுட்டு வந்துட்ட?
மொஜிட்டோ.
தூக்கிட்டு வர்றதுக்கா? ஆடடடடடடடடா. என்ன பாப்கார்னா? இல்ல இல்ல.
இது எனக்கு மட்டும் தானே? அவ்வளோதான்.
இது எவ்வளோங்க? இது எவ்வளோங்க?
வாட்டர் தனித்தனியாக வாங்கிடலான்றியா? ஓகே தானே அதுவே.
காம்போ ஆஃபர்ல ஓகேவா? நல்லா வந்துருக்குதா? வந்துட்டோம், எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இதுக்கு பேர் என்ன? மூணு Coca,
Coke fried chicken.
Coke, fried chicken, sauce, அதுக்கு அடுத்தது மயோனஸு, இது என்ன சட்னி மாதிரி இருக்குமாங்க என்னன்னு தெரியல, தக்காளி சட்னி.
தக்காளி சட்னி மாதிரி
மறுபடியும் வந்து வீட்டுக்கு வாங்கியிருக்கோம் தம்பிக்கு.
சவுண்டா பேசு.
சவுண்டாக வேற சண்டை போட போது கூட சவுண்டாக பேச மாட்டேன், என்ன போய் சவுண்டாக பேசுன்றீங்க.
ஓ எப்படி சொல்றாரு பாத்தீங்களா? இவரை பிடிச்சா தெரிஞ்சு போயிரும். அவர் சண்டை போடுறப்ப மெதுவா பேசுவாரா சவுண்டா பேசுவாரா?
வீட்டுக்கு வந்து பார்சல் வாங்கியிருக்கோம் தம்பிக்கு, தம்பிக்கு வாங்கியிருக்கோம்.
நம்ம வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு தம்பிக்கு வந்து வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு போறோம். ஆஹ் ஏன் அப்படின்னா தம்பியை கூட்டிட்டு வரல இல்லையா, நம்ம மட்டும் பிள்ளைய விட்டு சாப்பிட்டா அது நல்லா இருக்காது. அதனால தம்பிக்கு வந்து வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பிக்கு. அப்புறம் ஆயா சாப்பிட மாட்டாங்க. ஆயாவுக்கு வந்து ஆயாவுக்கு வந்து இந்த காடை சிக்கன் அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாச்சும் ஒன்று கொடுத்து சமாளிச்சிடலாம். காடை நம்ம அப்படித்தானே கொடுப்போம். அதனால ஆயா வந்து நாட்டுக்கோழி அந்த மாதிரி வாத்து வாத்து சாப்பிடுவாங்கல்ல.
வாத்து கறி அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம் ஏமாத்தி. அப்புறம் எங்கள் மாமியார் தம்பி எல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போகிறோம். டேஸ்ட் நல்லா இருந்தது. எனக்கு வந்து அந்த தோல் தான் கொஞ்சம் ரொம்ப பிடிக்கும். சிக்கன் நல்லா வெந்திருந்துச்சு. சாப்பிட்டாச்சு. இந்த கடையில தான் எங்கள் ஊருக்கார பையன் வந்து வேலை பார்த்தாங்க. இப்போ அவங்க இல்லை. ஆனால் அந்த பையன் சொல்லிட்டே இருப்பாங்க வாங்க வாங்க, நம்ம வந்து வர முடியல. நம்ம வந்த நேரத்தில் அந்த அண்ணன் வந்து இல்லை. இப்போ அந்த சீட்டு ஃபுல்லாக புக்காக இருந்துச்சு. இல்லைன்னா அந்த அந்த இடத்துல உட்காந்துருப்போம். அதனாலதான் இந்த இடத்துல உட்காந்தோம், இடமே கிடைக்கலையே அப்படின்னு. ஆ ஹைவேல தான். ஆ வாங்க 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 வாங்க, வாங்கியாச்சு. வீட்டுக்கு வந்து பார்சல் வந்து வாங்கிட்டு போறோம். பிரீதா கொண்டு போய் அவங்க வீட்டுல விட்டுட்டு நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு வந்து போக போறோம். தம்பி இதை பார்த்தோன்னே என்ன, இதை இதை பார்த்து சாப்பிட மாட்டான், அதை அதை சாப்பிட்டோன்னே எப்படி ரியாக்ஷன் கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி பாருங்க. ஏன்னா தம்பிக்கு வந்து சிக்கன் ரொம்ப பிடிக்கும். ஏங்க அவன் நார்மலா நான் போடுற சிக்கனே அவன் அப்படி சாப்பிடுவான், இது வேற நல்லா இருக்கு, எப்படி சாப்பிடுவான் நீங்களே கற்பனை பண்ணிக்கோங்க. இது வந்து எதுக்கு? காலுக்கா? நொங்கு. இது இந்த பையன் சொல்றாரு நொங்கு வண்டியா. இது வந்து இது எதுக்கு மாமா முதுகு தேய்க்கிறதா இருக்கும்?
அதுக்குதான்
அக்கு பஞ்சரா தெரியல.
முதுகு இல்லாத முதுகு அழுக்கு
இடுப்பு வலிக்கு முதுகுக்கு. நான் வந்து அழுக்கு தேய்க்கிறதுன்னு சொன்னேன், நீங்க நொங்கு வண்டின்னு சொல்ல.
ஏன் முதுகு வலிக்குது, பேக் பெயினுக்கு. இதுவும் அப்படித்தான், இதுவும் அப்படித்தான் முதுகு.
ஆஹ் ஆஹ் இந்த வண்டி வந்து அழகா இருக்கு. இந்த மலையில பாருங்க மேகம் எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குதி நான் அழகா எடுத்துட்டு இருக்கேன். இப்ப நம்ம வந்து பிரீத்தாவை இறக்கி விடுறதுக்காக அவங்க வீட்டுக்கு நம்ம வந்து வந்துட்டோம். வீடு அந்த சைடு இருக்கு. அந்த பிபி மரம் இருக்குல்ல, அந்த பிபி மரத்துக்கு பக்கத்துல இருக்கு. அந்த பிள்ளை இறங்கி இந்த சந்துக்குள்ள பூந்து ஓடிடுவாள். அட்டால வருங்க.
அப்புறம்
கூலிங் கிளாஸ்க்கு ஒரு குறைச்சலும் இல்ல.
மாடல் ஆக போறேன்.
ரெண்டு பயலுக வராங்களே, ரெண்டு பயலுக யாராச்சும் கூலிங் கிளாஸ் போட்டிருக்காங்களா?
உடஞ்சிருக்கு, அது உடஞ்சிருக்கு.
ஆ உடஞ்சு போச்சு.
ராபர்ட் அண்ணன் தான் அன்னைக்கு உடச்சு விட்டாரு.
எப்ப
அன்னைக்கு இப்படி எடுத்தாரு.
சும்மா சொன்னாங்க.
எப்படி சொல்றாள் பார்த்தீங்களா?
எரிஞ்சுதான் கிடந்துச்சு அது.
சொல்லு, ஏதோ மாடல் அப்படி இப்படி பேசிட்டு இருந்த.
சரிங்க, நான் சொல்ல வந்தேன். சரி ஓகே வேணாம். அதனால வந்து உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது.
விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.
விமர்சனங்கள் வரவேற்கப்படுகிறது.
ஆமாம்,
இப்ப நம்ம வந்து ஹை ஸ்கூல் வழி வந்து வந்தோம். ஆயாக்கு வந்து உடம்பு சரியில்லாம இருந்துச்சு, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம். இப்ப ஆயா நல்லா இருக்காங்க.
எங்க வந்து இன்னும் ரெண்டு பேக் வாங்கிட்டு வந்துருக்காங்க.
வாங்க,
மூக்கு அங்கிருந்து வேர்த்துருக்குது.
முறுக்கு சுட்டுருக்காங்களா? இங்க பாருங்க, அம்மா உங்களுக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு.
இவன் மட்டும் இப்படி வந்து எது வாங்க கூட
போய் கொடு மாமாட்ட கொடு, ஓடு.
உனக்கு தான் இந்தாப்பா.
பேசன் முக்கா பேசன் போட்டு வச்சுட்டு போயிட்டு வந்து வாளியில எடுத்து அடிச்சு நறுக்கிட்டு ஏடா அம்புட்டு முறுக்கு நீயா தானே தின்ன?
அதான் வாயில இருந்து பேசாம இருந்துடா. நான் யாராவது திட்டிட்டு இருப்பாங்க, பேசாம இரு.
வா ஆயா எடுத்துக்க, வாத்துக்கறி
நான் உன்கிட்ட கேட்டா இல்லையா? வந்து உங்க முறுக்கா ஆ
ரெண்டு நாள் சென்று கேட்டேன்.
வாத்துக்கறி
நான் உன்கிட்ட கேட்டேன் சொல்லிட்டு
அது சும்மா சப்பி சாப்பிடு.
இந்தாப்பா
இல்லை சார், உனக்கு தான்
மை, நாங்களும் சாப்பிட்டோம். இதுதான் எனக்கு.
ஏடியே
அம்மா கொடு.
ஏ ஏக்கா தூங்குதா?
இல்ல இல்ல, உங்க அக்காவுக்கு முதல்ல கொடு கேக்குது.
அடியே செத்த நடிக்க அப்புறம் அழுவும்.
தீர்ந்து வச்சுனா அப்புறம் இங்கே இல்லை வராது இல்லை, இல்லைன்னா இன்னொரு பாக்கெட் சேர்த்து வாங்கிட்டு
அப்புறம் தீஞ்சுனா கேட்க கூடாது. அடுத்த மாசம் மருந்து ஒடியா
ஆ இது என்னதுங்க?
இதுதான் எனக்கு.
சாப்பிட்ருக்கேன் அதுக்கு முன்னாடி. ஏங்க எனக்கு இந்த இது மட்டும் கொடுங்கங்க ப்ளீஸ்ங்க.
சாப்பிடல, அதனால தான் அது மட்டும்லாம் தர முடியாது. இந்தாப்பா. ஆ சாப்பிடுப்பா, போப்பா.
இந்தா.
எங்க மாமா இல்லையா?
எதுக்கு?
பால் கொடுத்துருக்கா
நீ எடுத்து சாப்பிடு. ஏய், இந்தா, இது எதுக்குடா? இந்தா, இது நல்லா இருக்கு, இந்தா.
வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டோம். எங்களுக்கு இவங்க வந்திருக்காங்கன்னு தெரியாது, இல்லைன்னா இன்னொன்று கூட வாங்கிட்டு வந்திருக்கலாம் சேர்த்து.
எடுத்து பிச்சுக்க. இந்தா புடி.
நல்லா இருக்கு, நானே திங்க மாட்டேன், நல்லா இருக்குன்றனால தான் திங்கிறேன்.
சாப்பிடு சாப்பிடு.
இல்லை கொஞ்சம் மயம் ஏதாச்சும் ஊற்று. ஏ அவனுக்கு ஊற்று.
அவனுக்கு ஊட்டுல
புரியவே இல்லை.
நான் போட்டு மேலே இருக்கு, அது பின்னாடி
நாங்களாம் யாரு?
கடிக்கிறப்ப கடிக்கிறப்ப
நாங்களாம் யாரு?
இங்க அவன் பாரு, கீழே தொட்டுறேன்.
K F C போயிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. எல்லாரும் சாப்பிட்டாங்க. நல்லா இருந்துச்சா ஆயா வாத்துக்கறி?
நான் எதுவும் திங்கலை.
நல்லா இருந்துச்சா?
மேலெல்லாம் முடியல, சும்மா நம்ம போய் ஆசைக்கு வாங்கிட்டு வந்துட்டு இருக்கோம். அதனால் எதுவுமே நான் திங்க மாட்டேன்.
அதனால ஆயா வேணா நாங்க வற்புறுத்தி ஒரு ரெண்டு பீஸ் கொடுத்தேன் வாத்துக்கறின்னு சொல்லி. நல்லா இருந்துச்சு வாத்துக்கறி. ஆயா ஆயா வந்து சாப்பிட்டாங்க.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சின்ன பசங்களா இருக்காங்க நம்ம வீட்டில் எல்லாருமே, குட்டி குட்டி பசங்களா இருக்காங்க. அதனால பேசி விளாண்டுட்டு இருக்காங்க. அதனால கொஞ்சம் சவுண்டு கேட்கும். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
நானும் ஒரு குட்டி பையன் சொல்லிடுறியா?
எங்க அண்ணனும் ஒரு குட்டி பையன். ஆமா குட்டி பையன், எங்க அண்ணன் ஒரு குட்டி பையன். அண்ணே பாய் சொல்லிருங்க.
பாய்.
நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய். ஆயா பாய் சொல்லிரு.
ஆ, பாய்.
ஆ.